அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வளோ பேரும் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, பெருந்தலைவர்கள் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். எதற்காக இவர்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள்? இந்த சமூகத்தினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, எல்லா விதமான உயர்வுகளையும் எடுப்பதற்கும் அழிப்பதற்கும் உண்டான ஒரு முயற்சியாக இன்று நாட்டிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய இக்கட்டான ஒரு நிலையிலே சமூகத்தினுடைய தலைவர்களெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இவர்கள் இந்த வக்ஃப் ஆக்டை கொண்டு வந்தது என்பது இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காக என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். பாலுக்கு பூனை காவல் என்பதைப் போல, கரும்பு தோட்டத்திற்கு யானை பாதுகாப்பு என்பதைப் போல, கொய்யா தோட்டத்திற்கினுடைய பராமரிப்பை குரங்கு மேற்கொள்வதைப் போல இவர்கள் நாங்கள் வக்ஃபினுடைய நன்மைக்காகத்தான் இப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், அந்த அநியாயத்தை, அந்த வார்த்தைகளை நம்புவதற்கு முஸ்லிம் சமூகம் தயாராக இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு அநியாயமான காரியம்! வக்ஃப் என்பது சாதாரணமானதா? கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டாலும் கூட அவன் வாழக்கூடிய ஒரு நிலையிலேயே என்றும் இருக்க வேண்டுமானால், அதற்கான நன்மையை நிரந்தரமாக அவன் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், சதக்கத்துன் ஜாரியா, நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தர்மம் என்பது வக்ஃபை பற்றி சொன்னார்கள். அதனால்தான் காலமெல்லாம் ஏக்கர் கணக்கிலே தங்களுடைய குடும்பத்திற்கு கூட அதை விடாமல், விட்டு கொடுக்காமல், தங்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்க இயலாதா? தங்களுடைய குடும்பத்திற்கும் கூட கொடுக்க இயலாமல் முடிய அவர்கள் செய்யாமல் ஏக்கர் கணக்கிலே ஏராளமானவர்கள் தங்களுடைய சொத்துக்களை இறை பொருத்தத்தை நாடி அவர்கள் கொடுத்தது, இறை பொருத்தத்தை நாடி அவர்கள் கொடுத்த அந்த காரியத்தை அபாண்டமாக நம்மிடத்திலிருந்து வன்மத்தோடு கைப்பற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இங்கே அவர்கள் சொல்லி காட்டியதை போல நமக்கு எதிராக ஒரு யுத்தம் அவர்கள் தொடுக்கிறார்கள். நமக்கு எதிராக அவர்கள் யுத்தம் தொடுக்க தயாராக இருக்கிறார்கள். நாம் இந்த நாட்டில் எந்த நேரத்திலும் ஜனநாயகத்தினுடைய ஒரு நிலையிலேயே நின்று கொண்டுதான் நம்முடைய போராட்டங்களை செய்வோம். எதிலையும் நாம் எல்கை மீற மாட்டோம். ஜனநாயகத்தினுடைய வழியிலே நின்றுதான். ஆனால் இவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு வக்ஃபை மிகுந்த வன்மத்தோடு கைப்பற்றுவதற்குண்டான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார். சாதாரணமானதல்ல அருமையானவர்களே. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கின் பிரகாரம்தான் தங்களுக்கு வந்த ஒரு சொத்தை ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைபரிலே கிடந்த ஒரு இடத்தை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்தார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வக்ஃபு செய்யப்பட்டு விட்டால் அது விற்கப்படாது, அது அன்பளிப்பு செய்யப்படாது, யாரும் வாரிசிற்கு உரிமையாளர்களாக ஆக்கப்பட மாட்டார்கள்.
வக்பு சொத்து விற்க இயலாது, அது யாருக்கும் அன்பளிப்பு கொடுக்க இயலாது, அது யாருக்கும் வாரிசாகவும் வராது என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலால் சொல்லி காட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றை முழுமையாக அபகரிப்பதற்குண்டான ஒரு காத்தியை காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் ஜமாஅத்துல் உலமா சபையும் சட்டக்குழு அமைத்து இது சட்டத்திற்கு முரணானது, நீதிக்கு எதிரானது, அரசியல் அமைப்பினுடைய அடிப்படைகளுக்கு முரணானது, அரசியல் அமைப்பின் பேரில் நாங்கள் சட்டத்தை பேண்டுவோம் என்று நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அரசியல் அமைப்பினுடைய சட்டத்தையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதில் என்னென்ன பாதிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள்லாம் பள்ளிவாசலுக்குள்ளே மெம்பர் வழியில் நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற ஆட்கள் எங்களை வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு விஷயத்தை சொல்கிறோம், உலமாக்கள் வெளியிலே வரமாட்டார்கள், வந்தால் அந்த காரியத்தில் வெற்றி பெறாமல் அவர்கள் ஒரு இடத்திலே ஒதுங்க மாட்டார். அதனாலே எங்களுக்கு ஒன்றும் சுயநலம் ஒன்றுமில்லை, அரசியல் ரீதியான எந்த பலனையும் கூட நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் சொல்கிறோம், இந்த சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அபகரித்து அவர்களை நீங்கள் நிர்கதியாக ஆக்குவதற்கு ஆக்க வேண்டும் என்று நினைத்தால் ஏற்கனவே பத்ரையும் உஹதையும் இதுபோலுள்ள பல காரியங்களையும் நாங்கள் சந்தித்தவர்கள் என்பதை மாத்திரம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். எவ்வளவு அநியாயமான ஒரு காரியம்! லேசாக வரி வரியாக பார்த்தாலே இதிலே நாற்பத்தி நாலு திருத்தங்கள் என்று சொல்கிறார்கள். கொஞ்சம் ஆழமாக ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார்கள், இதிலே நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் அல்ல, கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து திருத்தங்கள் அதில் இருக்கிறது. நூற்றி பதினைந்து திருத்தங்கள். ஏனென்று சொன்னால் அந்த நாற்பத்தி நாலுக்குள்ளேயே முப்பத்தி மூன்று திணிப்புகளை வைத்திருக்கிறார்கள், நாற்பத்தி அஞ்சு துணை திருத்தங்களை வைத்திருக்கிறார்கள், முப்பத்தி ஏழு விதிகளை அகற்றியிருக்கிறார்கள், முப்பத்தி ஏழு விதிகளை அகற்றியிருக்கிறார்கள். உலகத்தினுடைய சட்ட வரலாற்றிலேயே ஒரே நேரத்தில் இப்படிப்பட்ட அளவிற்குண்டான ஒரு மாற்றங்களை செய்தது உலக வரலாற்றிலேயே இல்லை. நீங்க ஒரு சட்டையில கிழிஞ்சிருந்தால் தைக்கலாம், ஒரு கட்டடத்தில் சின்ன வேலை இருந்தால் அந்த வேலையை பார்க்கலாம். இந்த கட்டடத்தில் நூற்றி நூற்றி ஐம்பத்தி நூற்றி பதினைந்து திருத்தங்கள் இந்த கட்டடத்தில் செய்ய போகிறேன்னா அது கட்டடத்தை சரி பண்ணுற வேலையாது, அதை மண்ணு மண்ணு மண்ணறைக்கு அனுப்பக்கூடிய வேலை இல்லையா அது? அதுபோலுள்ள வேலைகளை நீங்கள் தொட்டிருக்கிறீர்கள். ஆனால் அருமையானவர்களே, நாங்கள் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கலாம், பல நிலைகளிலே உங்களுடைய பார்வையிலே பலகீனர்கள் போல் தெரியலாம். கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபியத்தன் கசீரத்தம் மீது நில்லாம். ரப்பின் வாக்கு. எத்தனையோ சாதாரணமான பலகீனமான சமுதாயங்கள் இறைவனுடைய உதவியை கொண்டு மகத்தான வெற்றியை அவர்கள் பெற்றே தீருவார்கள் என்று அருள்மறையிலே அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். அந்த வாக்கிற்கு சத்திய வாக்கு அது, ரப்பினுடைய வாக்கு அது, ஒருபோதும் பொய்யாகாது. அந்த நிலையிலே நீங்கள் எவ்வளவு அநியாயங்களை இலை செய்கிறார்கள்.
வக்ஃபு தொடர்பான அந்த சொத்துக்களுடைய விவகாரத்தை இனிமேல் வக்ஃபு வாரியத்திலே முறையிட முடியாது, அதை கோர்ட்டில் தான் முறையிட வேண்டும். அதே போல வக்ஃபு சொத்திற்கு வக்ஃபு வாரியம் உரிமை கோர முடியாது, அது இனிமேல் கோர்ட்டுக்கு தான் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செல்ல வேண்டும். ஒரு சொத்து வக்ஃபு வாரியத்திற்குரியது என்று அங்கீகாரத்தை செய்வதற்குண்டான அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு உரியது. அதாவது கோர்ட்டு அங்கங்கங்க போய் போய் நீண்ட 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 விவாதங்களுக்கு பின்னால் அதை அபகரிக்க ஒரு துணை ஆட்சியர், ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு ஆட்சியரை அவரை வைத்துக்கொண்டே மாவட்ட ஆட்சியரையோ துணை ஆட்சியரை வைத்தையோ வக்குவு சொத்துக்களை ஏமாற்றி கைப்பற்றி விடலாம் என்றுதான் இவர்கள் முயற்சிக்கிறார். அதனாலே அதற்கு உள்ளே போய் நான் ரொம்ப ஆழமாக பேச இயலவில்லை. தங்களுடைய சொந்த சம்பாத்தியத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக முஸ்லிம் சமூகம் இந்த காரியத்தை செய்திருக்கிறது. தாங்கள் வேண்டாததை அல்ல, தாங்கள் விரும்பிய பொருளை வரலாற்றில் நாம் பார்க்கிறோமே, ஹதரத் அபூ தல்ஹாங்கிற சஹாபி பைரஹா என்ற தோட்டத்தை அல்லாஹ் ஆயத்திறக்கினான். உங்களுடைய மனதிற்கு விருப்பமான ஒன்றை இறைவனுக்காக செலவழிக்காத வரை நீங்கள் பூரண முஃமின் அல்லன்னு சொன்னாங்க. உடனே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை, எனக்கு ரொம்ப விருப்பமானது என்னுடைய பைரஹா தோட்டம், அதை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்கிறேன்னு சொன்னாங்க. குடும்பத்தில் எல்லோரையும் அங்கிருந்து காலியாக சொன்னார்கள். தனக்கு விருப்பமானதை, தான் சம்பாதித்ததை, தான் கஷ்டப்பட்டு உண்டாக்கியதை இறைவனுடைய திருப்திக்காக காலமெல்லாம் தனக்கு நன்மைகள் வந்து சேர வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்ட இந்த வக்ஃபை, இந்த சொத்தை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் நம்முடைய சகோதர சமுதாயத்தவர்கள் சொல்வார்கள், சிவன் சொத்து குலம் நாசம்னு சொல்வாங்க. சிவன் சொத்து குலம் நாசம் என்று சொல்வார்கள். இந்த நாட்டை அழிப்பதற்குண்டான பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க பார்க்கிறீர்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டு, சட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவாக பேசுறதுக்கு பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நான் முந்தையே வந்து ரெண்டு வார்த்தைகளை வாழ்த்துற சொல்லிட்டு உட்கார வேண்டிய ஆள், வர்றதுக்கு ஃப்ளைட் லேட் ஆகிடுச்சுங்கிற காரணத்தினால பெரியவர்களெல்லாம் பேசியதற்கு பின்னால் பேச வேண்டிய நிர்பந்தம் வந்து விட்டது. நிச்சயமாக இந்த காரியத்தில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய உன்னதமான இந்த காரியத்திலே ஏற்கனவே ஜமாத்துல் உலமாவும் களத்திலே குதித்து விட்டது. அதனாலே உங்கள் நாம் சேர்ந்து நின்று இந்த காரியத்தை வெற்றி பெறச் செய்வோம். அவருடைய மோசமான இந்த நாட்டினுடைய அடிப்படைகளுக்கு எதிரான இந்த காரியத்தை வீழ்த்தியே தீருவோம் என்று உளப்பூர்வமாக நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய மாநாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை தாங்கள் குறுகிய நேரத்திலேயே மிக சிறப்பான நிலையில் நம்முடைய இந்தியன் முஸ்லீம் லீக் செய்திருக்கிறது என்பதை உளப்பூர்வமாக பாராட்டி நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.